இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மை காக்கும் கேடகமாக இருக்கிறார். நம் கால்கள் அவ இடராதபடி அவர் பார்த்து கொள்வார். நீங்க உங்களோட வாழ்க்கையில சோதனையை சந்தித்து கொண்டு இருக்கிறீங்களா? சவால்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எல்லாமே எதிர்மறையாகவே இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் கூறுகிறார், உங்களை பாதுகாக்கிற நான் ஒரு நாளும் உங்களை விட்டு விட மாட்டேன் என்று. சிந்தித்து பாருங்க பிரியமானவர்களே, அநேக காரியங்கள்ல அவர் நமக்கு உதவி செய்திருப்பார். எங்களுக்கு எதிராக எத்தனை அம்புகள் தாக்க வந்தாலும் அத்தனைக்கும் நீங்களாக அவர் நம்மை விலக்கி காப்பார். பிரியமானவர்களே, இன்று நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்க செய்யற காரியங்கள்ல, பிள்ளைகளோட படிப்புல, தொழில்ல, குடும்பத்துல, சொந்த வாழ்க்கையில நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து செய்யுங்க. நீங்க ஒரு காரியத்தை தொடங்கும் போது அதற்காக ஆண்டவர்கிட்ட பாதத்திலிருந்து ஜெபிச்சு ஆரம்பிச்சிங்கண்டா உங்களுக்கு தடுமாற்றமே இருக்காது. அவர் உங்களோடு இருந்து உங்களை காத்து வழி நடத்துவார். இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை குறித்து ஜெபம் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையை அவர் அழகுபடுத்துவார். அவரிலே பிரியமாயிருங்க. ஏனெனில் நம்மை காக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். முழு மனதோட விசுவசிங்க. ஆண்டவருக்கு நன்றி கூறுங்க. ஆமேன்.